Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப அதிகரிச்சுக்கிட்டே வருது. அதுக்கு மெயினான ஒரு ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களோட யுட்ரஸ் வந்து அதாவது சுத்தமாக இல்லை, யுட்ரஸ் வந்து நல்லா க்ளீனாக இல்லை, அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்கிறதுனால தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ரீசன்னால தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் கட்டிகள், கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிகள், அதாவது PCOD, PCOS problem, இது எல்லாமே வருது. ஸோ அப்போ நம்ம கர்ப்பப்பையை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போது ஆல்ரெடி நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ரெகுலர் பீரியடு தானே, எனக்கு ரெகுலராக பீரியட் ஆகிடுமே, ஆனாலும் என்னால் ஏன் ப்ரெக்னென்ட் ஆக முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் எனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, நார்மலாக இருக்குது, லைட்டாக PCOD problem இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருந்தும் வந்து ஏன் என்னால் கன்சீவ் ஆக முடியல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போது உண்மையாகவே உங்களோட யுட்ரஸ் வந்து நார்மலாக இருக்குது, நல்லா டிடாக்ஸ் ஆகி, அதாவது நல்லா க்ளீனாக இருக்குது, நல்லா சுத்தமாக இருக்குது அப்படின்னா ஓகே, நம்மளுக்கு நல்லது தான். பட் அப்படி இல்லைன்னா அதுக்கு வந்து நமக்கு சில அறிகுறிகள் இருக்குது. அந்த அறிகுறிகள் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட கர்ப்பப்பை வந்து சுத்தமாக இல்லை, நம்மளோட கர்ப்பப்பை வந்து டிடாக்ஸாக இல்லை, அதாவது டிடாக்ஸ் ஆகலை அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி என்ன மாதிரியான அறிகுறிகளை வச்சு நம்மளோட கர்ப்பப்பை வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, ஸ்ட்ராங்காக இருக்கா, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லாமல் இருக்கா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களோட கர்ப்பப்பை வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுத்தமாக க்ளீனாக இருக்கணும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் வந்து அடுத்த லைஃப்பை நல்லா லீட் பண்ண முடியும். குழந்தைக்காக நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, பண்ணலை, அது ரெண்டாம் பட்சம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கர்ப்பப்பை நல்லா இருந்தால் தான் லைஃப்பில் வந்து உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா நல்லா நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது ஃபஸ்ட்டு நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சிம்டம் என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு கர்ப்பப்பையில் வந்து கழிவுகள் இருந்தது, சுத்தமாக இல்லை, கிருமி தொற்று இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இர்ரெகுலராக இருக்கும். சரியான டைமுக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் வராது. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து எப்படி நார்மல் ஃப்ளோவாக இருக்காது, ஸ்பாட்டிங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ நார்மலாக லாஸ்ட் ஒரு பீரியட்ஸ் ஆகிடுச்சு, அடுத்த பீரியடுக்கு வரப்போகுது அப்படிங்கிற டைமில் அந்த ரெண்டு பீரியடுக்கும் இடையில அந்த 30 நாளில் ஸ்பாட்டிங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு வந்து இடையில எப்போ வந்து திடீர்னு ஸ்பாட்டிங் வருது அப்படின்னு என்னால் சொல்லவே முடியல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பிளான் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, எனக்கு இந்த ஸ்பாட்டிங்ஸ்னால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். பட் இடையில இடையில எனக்கு ஸ்பாட்டிங்ஸ் வருது, அது எதனாலன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பாட்டிங்ஸ், அதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஒரு மந்த்து ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஃப்ளோ ஒரு வந்து ஒரு 2-3 நாள் பீரியட்ஸ் முடிஞ்சிடும். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பாட்டிங்ஸ் வந்து அந்த மந்த்து ஃபுல்லாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கர்ப்பப்பை வந்து க்ளீனாக இல்லை, உள்ளே வந்து கழிவுகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர் ப்ளீடிங் ஆகிறது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட் டைமில் வந்து ரொம்ப ஓவராக ப்ளீடிங் இருக்கும், இல்லை எக்ஸ்டெண்டட் டைம், அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நார்மலான ஒரு பீரியட்ஸ் அப்படின்னா மினிமம் 3 days to 5 days இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 10 ஒரு 7 டேஸ் வரைக்கும் நம்ம ஓகேவாக வெயிட் பண்ணலாம். ஒரு 10 நாளை தாண்டுது அப்படிங்கிறப்ப நம்ம கண்டிப்பாக அது என்னென்னு பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஒரு வேளை ரொம்ப நாளாக பீரியட்ஸ் வந்து ஒரு 10-12 நாளுக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்குது, அதே மாதிரி ஃப்ளோவும் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, ஓவர் ப்ளீடிங் ஆகுது, கட்டி கட்டியாக வந்து பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் கிருமி தொற்றோ கழிவுகளோ கர்ப்பப்பை சுத்தம் இல்லாமலோ இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த ஓவர் ப்ளீடிங்னா என்ன அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமே வர்ற பீரியட்ஸ் வந்து உள்ளே இருந்துக்கிட்டு சரியாக ஃப்ளோ வந்து வெளியிலாகி அந்த மந்த் வந்து கம்ப்ளீட்டாக வெளியில் போகாது. அப்படி போகாமல் உள்ளே வந்து லாஸ்ட் மந்தோட பிளட் வந்து கொஞ்சம் உள்ளே இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் மந்த் பீரியட் வந்துடும். அந்த பீரியட் வந்து அதுவும் கொஞ்சம் உள்ளே சேர்ந்து இப்படி சேர்ந்து சேர்ந்து அந்த பழைய பிளட் வந்து உள்ளே இருந்து தங்கிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு அடுத்தடுத்த மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் வந்து அதிகரிக்கும். 3 நாள் வர பீரியட் 5 நாள் 6 நாள் வரும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ஃப்ளோவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். ஆனால் அந்த மந்தோட அந்த பீரியட் வந்து கம்ப்ளீட்டாக வெளியில் போகுமா அப்படின்னா போகாது, அப்படி தங்கிக்கிட்டே இருக்கும் கர்ப்பப்பையில். ஸோ இதனால நமக்கு ரொம்ப நாளாக வந்து கிருமி தொற்றுகள் பூச்சிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னாலே வந்து நான் சொன்ன மாதிரி உங்களோட கர்ப்பப்பை வந்து க்ளீனாக இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம கம்ப்ளீட்டாக அதை வந்து க்ளீன் பண்ணிடணும். நிறைய பேர் வந்து ஓவர் ப்ளீடிங் அப்படின்ன உடனே ஏதாவது ஹோம் ரெமடிஸ் பண்ணி இல்லை ஏதாவது பண்ணி அந்த ப்ளீடிங்கை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் உள்ளே வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்டேக் எடுத்தால் தான் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி உங்களுக்கு அந்த ஓவர் ப்ளீடிங் வந்து கர்ப்பப்பை வந்து நல்லா சுத்தமாகி குறையும். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணணும். ஸோ இந்த கர்ப்பப்பையை சுத்தப்படுத்துறதுக்கும் இந்த மாதிரி ஓவர் ப்ளீடிங் ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கும் நிறைய ஃபுட் டயட்டு, நிறைய ஹோம் ரெமெடிஸ் இதெல்லாமே வந்து நம்ம சேனலில் ரொம்ப டீட்டெயில்டாகவே சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் அதை பார்க்கலை அப்படின்னா அதோட லிங்க்கை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அறிகுறிகளில் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு இன்னொரு அறிகுறி என்ன இருக்கும் அப்படின்னா ரொம்ப அதிகமான பாடி பெயின் பீரியட்ஸ் டைமில் இருக்கும். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இடுப்பு வலி, ரொம்ப வயிறு வலி, அது வந்து எப்படின்னா தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். சில பேருக்கு வந்து பிரெஸ்ட் வந்து ரொம்ப பெயினாக இருக்கும், கல் மாதிரி ரொம்ப அதிகமான பெயினாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் வந்து ப்ராப்ளம் இருக்கலாம், அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனைகள் இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி ரொம்ப அதிகமாக முடி கொட்டுறது, வெயிட் வந்து திடீர்னு ரொம்ப குண்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, திடீர்னு ஒல்லியான மாதிரி ஃபீல் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏதாவது ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் பார்த்து என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். Okay friends, bye, thank you.